நம்ம டெல்டா கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக வீடு கட்டுற எல்லாத்துக்கும் ஒரு ஆஃபர் அறிவிச்சிருக்கோம். அது என்னென்னா, நீங்கள் கட்டக்கூடிய வீட்டுக்கான 2D and 3D plan வெறும் 2025 ரூபா கொடுத்தீங்கன்னா எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டாக இருந்தாலும் அந்த டிசைனை உங்களுக்கு நாங்கள் பண்ணித்தரோம். அப்புறம் என்னங்க, சீக்கிரம் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கான டிசைனை நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. 1300 ஸ்கொயர் ஃபீட்கான Material and Labour cost இந்த 2025இல் எவ்வளோ செலவாகுங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ தான் நீங்கள் வீடு கட்ட போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வீடியோவில் சொல்கிற கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். கம்மியான ப்ரைஸில் ஒரு வீட்டுக்கான வாஸ்து plan, 3D plan, elevation, structural, interior, walk through எல்லாமே நாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் வீடு எங்கே கட்டினாலும் சரி, அதுக்கான டிசைனிங் ஒர்க், கன்சல்டிங் ஒர்க் எல்லாமே நாம் பண்ணித்தரோம். இந்த 1300 ஸ்கொயர் ஃபீட்கான பிளான் டீட்டெயில் பார்ப்போம். பிளானுடைய சைஸு 26க்கு 50. ஒரு ஹால், 2 பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு காமன் டாய்லெட், 2 அட்டாச்சு டாய்லெட், போர்ட்டிகோ. இந்த 1300 ஸ்கொயர் ஃபீட்கான பேசிக் ஸ்ட்ரக்சுரல் டீட்டெயில் சொல்கிறேன். காலம் 20 நம்பர்ஸ், குழியோட சைஸு 4க்கு 4க்கு 6 அடி, பேஸ்மெண்டோட ஹைட் 3 அடி. இந்த 1300 ஸ்கொயர் ஃபீட்க்கு சிமெண்ட் எவ்வளோ தேவைப்படுது? பொதுவாக இந்த சிமெண்ட்டை நம்ம எங்கே யூஸ் பண்ணுவோம்? ஃபவுண்டேஷன், பிரிக் ஒர்க்கு, காலம், பீம் இந்த மாதிரி நிலங்களுக்கு பயன்படுத்துவோம். மொத்தம் நமக்கு 750 மூட்டை, ஒரு மூட்டை 330 ரூபான்னு கணக்கு பண்ணும்போது 2,47,500 ரூபா சிமெண்ட்டுக்கு மட்டும் நமக்கு செலவாகுது. ரெண்டாவது மணல். நம்ம சைட்டில் ரிவர் சாண்ட் பயன்படுத்துகிற அதோடைய அவைலபிலிட்டி கிடைக்கல. நம்ம எம்சாண்ட் பி சாண்ட் தான் பயன்படுத்துகிறோம். ஓவராலாக நமக்கு 30 யூனிட் தேவைப்பட்டுச்சு. ஒரு யூனிட் 7,000 ரூபான்னு கணக்கு பண்ணும்போது 2,10,000 ரூபா மணலுக்கு மட்டும் நமக்கு இந்த பில்டிங்கில் செலவாயிருக்கு. மூணாவது ஸ்டீல். இந்த ஸ்டீலை நம்ம எங்கெங்கே பயன்படுத்துவோம்? ஃபூட்டிங், காலம், பீம், ரூஃப் இந்த மாதிரியான ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சருக்கு ஸ்டீல் பயன்படுத்துவோம். ஓவரால் இந்த பில்டிங்க்கு 3300 கிலோ ஸ்டீல் தேவைப்பட்டுச்சு. ஒரு கிலோ 70 ரூபான்னு கணக்கு பண்ணும்போது 2,31,000 ரூபா ஸ்டீலுக்கு மட்டும் நமக்கு இந்த பில்டிங்கில் செலவானுச்சு. நாலாவது ஜல்லி. நம்ம பில்டிங்கில் 2 ஜல்லி பயன்படுத்துவோம். முக்கால் ஜல்லி பயன்படுத்துவோம், ஒன்றரை ஜல்லி பயன்படுத்துவோம். இது எங்கே பயன்படுத்துவோம்னா ஃபூட்டிங்கு, காலம், பீமு, ரூஃப் எல்லா இடத்துக்கும் பயன்படுத்துவோம். இப்போ முக்கால் ஜல்லி பார்த்தோம்னா 18 யூனிட்டாக அது 81,000 ரூபா நமக்கு செலவாகுது. ஒன்றரை ஜல்லின்னு பார்க்கும்போது அது 8 யூனிட் தேவைப்படுது. அதோடைய காஸ்ட்டு 36,000 ரூபா செலவானுச்சு. அஞ்சாவது செங்கல். நம்ம சைட்டில் நாட்டுக்கல் தான் பயன்படுத்துவோம். லோக்கலில் நமக்கு அவைலபிலிட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு. நமக்கு டோட்டலாக பார்த்தோம்னா 30,000 கல் தேவைப்பட்டுச்சு. ஒரு கல் 8 ரூபான்னு கணக்கு பண்ணும்போது 2,40,000 ரூபா செங்கலுக்கு மட்டும் இந்த பில்டிங்கில் நமக்கு செலவாயிருக்கு. ஆறாவது கிராவல். நமக்கு கிராவல் மட்டும் 36 யூனிட் தேவைப்படுது. ஒரு யூனிட் 2,000 ரூபான்னு கணக்கு பண்ணும்போது கிராவலுடைய காஸ்ட் மட்டும் 72,000 ரூபா இந்த சைட்டில் நமக்கு செலவாயிருக்கு. ஏழாவது டைல்ஸு, கிரானைட்டு, கடப்பா. இந்த 1300 ஸ்கொயர் ஃபீட்க்கு 1.5 லட்ச ரூபா செலவாயிருக்கு.
எட்டாவது wood, grill, glass, hardwares material. இது எல்லாமே இந்த 1300 ஸ்கொயர் ஃபீட்க்கு 2 லட்ச ரூபா நமக்கு செலவாயிருக்கு. ஒம்போதாவது எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங். இந்த 1300 ஸ்கொயர் ஃபீட்க்கு நமக்கு 2 லட்ச ரூபா செலவாயிருக்கு. பத்தாவது பெயிண்டிங். இந்த 1300 ஸ்கொயர் ஃபீட்க்கு பெயிண்டிங் மட்டும் 1,60,000 ரூபா செலவாயிருக்கு. இந்த 1300 ஸ்கொயர் ஃபீட்க்கு ஓவரால் மெட்டீரியல் காஸ்ட் பார்த்தோம்னா 18,27,500 ரூபா. டோட்டல் லேபர் காஸ்ட் பார்த்தோம்னா 11,70,000 ரூபா. ஆக மொத்தம் டோட்டல் காஸ்ட் எவ்வளோ வருதுன்னா 29,97,500 ரூபா. இதை பர் ஸ்கொயர் ஃபீட்க்கும் கன்வெர்ட் பண்ணும்போது 2300 ரூபா இந்த பில்டிங்கில் நமக்கு செலவாயிருக்கு. இந்த பில்டிங்கில் நான் யூஸ் பண்ண மெட்டீரியல் சொல்கிறேன். Cement Dalmia, sand M sand P sand, steel Amman, wood teak wood. ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்க்கும்போது பாரிவேரு, ஒயரு குந்தன். நாம் ஸ்கொயர் ஃபீட் ரேட் 2000லேருந்து 2600 வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தஞ்சாவூர், கும்பகோணம், மன்னார்குடி, திருவாரூர், மாயவரம் இந்த இடத்துல நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை பெஸ்ட்டாக நாம் பண்ணி தருவோம். அது மட்டும் இல்லாமல் ஆஃபர் ப்ரைஸில் டிசைனிங் ஒர்க்கும் ஸ்கொயர் ஃபீட்க்கு 1 ருபிக்கு நாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா, அதுவும் தை மாதத்தில் இப்போ நீங்கள் வீடு கட்ட போகிறீங்கன்னா நிச்சயம் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட்டு சர்வீஸை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம யூடியூப் சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமாக இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்காக இருந்தாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends.